நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையினுடைய விளைவு தான் அந்த வார்த்தை. அதாவது மேலே பாம்பு கீழே நரி. இன்னொன்று சொல்கிறார், ஓடினால் தடுப்புச் சுவர். ஓகே, ஆக அதான் சொல்கிறேன்.
காலை வச்சா அகழி.
அந்த மாதிரி ஒரு நாலு பக்கமும் வந்து நெருக்கடியில் இருக்குது. ஆனால் நாட்டை நாங்கள் நிம்மதியாக வச்சுருக்கோம். அது மேலே பாம்பு அப்படின்னா நல்லா தெரியுது, ஒன்றிய அரசு பண்ணுற கூத்து. கீழே நரி அப்படின்னா நல்லா தெரியுது, இது ஆளுநர் பண்ணுற தந்திரங்கள், நம்மளுடைய நிர்வாகத்தை முடக்கிறது, நிதியை முடக்குது, நிர்வாகத்தை முடக்கிறது. இதை தாண்டி இன்னும் இப்போ இந்த தடுப்பு சுவர் மாதிரி தேவையில்லாமல், அதாவது இதே இந்திய திருநாட்டில் இதே இடி வழக்கில் இதே செக்ஷன் இருபத்தி ஒன்றில் விலக்கு பெற்றிருக்கக்கூடியவர்கள், ரைட், நம்ம ஹேமந்த் சோரன் முதலமைச்சராக உட்காந்துருக்கார். அதே மாதிரி நம்ம நண்பர் அஜித் பவார் அவர் வந்து இன்னைக்கு அமைச்சராக உட்காந்துட்டு இருக்கிறார் மகாராஷ்டிரத்தில். இதை தாண்டி நவீன் ஜிண்டால், சுவேந்து அதிகாரி, இப்படி பல பேர் இதே செக்ஷனில் ஜாமீன் வாங்கினவங்க இருக்கிறாங்க.